தேவன் மகிமைக்கு சோசரம் உண்டாவதாக. இந்த அதிகாலை வேளையில் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் ஏதோ ஒரு பலவீனத்தில் இருக்கலாம், கஷ்டத்தில் இருக்கலாங்க. ஆண்டவருடைய வார்த்தைக்கு ஒவ்வொரு நாளும் நம்ம கீழ்ப்படியணுங்க. ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கணுங்க. இந்த காலை வேளையில் ஆண்டவர் நமக்காக கொடுத்த ஒரு அழகான ஒரு வாக்குத்தத்தம் உபாகமம் ஏழாம் அதிகாரம் பதினாலு பதினஞ்சு வசனத்தை நீங்கள் வாசிச்சு பாருங்க முழுமையாக. சகல ஜனங்களை பார்க்கிலும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், கர்த்தர் சகல நோய்களையும் உன்னை விட்டு விலக்குவார். நம்ம சகல ஜனங்களை, நம்மளை சுற்றி இருக்கிற ஜனங்களை பார்க்கிலும் நம்மளை அதிக ஒரு பெரிய உயரத்தில் ஆண்டவர் வைக்க வல்லவராக இருக்கிறாருங்க. நம்ம உடம்புல இருக்கிற பலவீனத்தை மாற்ற ஆண்டவர் வல்லவராக இருக்கிறாருங்க. இதுக்கெல்லாமே நம்ம பண்ண வேண்டிய ஒரே காரியம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியணுங்க. கீழ்ப்படியும் போது ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கணுங்க. ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு, பைபிளில் இருக்கிற வார்த்தையை கீழ்ப்படிஞ்சு ஒவ்வொரு நாளும் நம்ம நடக்கும்போது நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தும் மாறுங்க. நம்ம ஆசீர்வாதமாக இருப்போங்க. ஆண்டவர் இன்றைக்கு ஒரு ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுக்க போறார். உடம்புல இருக்கிற பலவீனத்தை இன்றிலிருந்து மாற்ற போறாருங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.